Hi hello dears, welcome to our channel Lily flower. நேற்று டியூஸ்டே கோவிலுக்கு போயிருந்தேன், ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். நேற்று டியூஸ்டே மட்டும் இல்லாமல் மகா சங்கடகர சதுர்த்தி. அதனால் நாங்கள் வந்து மார்னிங் பார்த்திங்கன்னா நான் வந்து பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டுட்டு வந்தேன். சரி, அந்த ஸ்டார்டிங்கில் மட்டும் ஸ்டார்டிங் கிளிப்பிங்ஸ் மட்டும் எடுத்து ஆட் பண்ணலான்னு இந்த கோவில் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து கடலூர் மெயின் ரோட்டில் மெயின்லேயே இருக்குங்க இந்த கோவில். இந்த கோவில் ரொம்ப அமைதியான சூழ்நிலையில் அழகாக நம்ம முருகர் கோவில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் கடலூர் டிஸ்ட்ரிக்டில் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கோவிலை விசிட் பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். நேற்று சங்கடகர சதுர்த்திங்கிறதால ஃபஸ்ட்டு எப்பயுமே நம்ம கோவிலுக்கு போனால் விநாயகர் தான் ஃபஸ்ட்டு வந்து சேவிப்போம். விநாயகரை சேவிச்சுட்டு அடுத்து வந்து முருகர்கிட்ட போகலான்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். அப்புறம் விளக்கு போடுற ஒர்க்கையும் முடிச்சுட்டு நேற்று பார்த்திங்கன்னா செம்மையாக காற்றடிச்சிது. காற்று அடிச்சிக்கிட்டே தான் இருந்தது விளக்கு ஏற்றக்குள்ளே. அப்புறம் எப்படியோ ஒரு வழியாக விளக்கு ஏற்றிட்டு சாமியையும் நல்லபடியாக தரிசித்தோம். நேற்று பார்த்திங்கன்னா சாமி வந்து க்ரீன் கலர் ட்ரெஸ்ஸில் இருந்தாங்க அம்பாலும் அவங்களும். எப்பவுமே வந்து வேல் வழிபாடுங்கிறது ரொம்பவே முக்கியம். வீக்லி ஒன்ஸாவது நம்ம வீட்டில் வேல் வச்சுருக்கோன்னா அதுக்கு அபிஷேகம் பண்ணுறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு நான் வந்து வேல் தான் வந்து நம்ம சாமிக்கு முன்னாடி இருக்கும் இல்லையா, அதை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ள மூலவரை தரிசிச்சுட்டு அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முத்துமலை முருகர் கோவில் மாதிரியே இங்கேயும் இருக்கும். அதே சேம் ப்ரொசீஜரில் கட்டியிருப்பாங்க. அவங்கள மாதிரியே தான் இந்த சாமி இருப்பாங்க. ஆனால் ஹைட் வைஸ் பார்க்கும்பொழுது தான் டிஃப்ரெண்ட் வரும். மற்றபடி வந்து ரெண்டுமே சடனாக பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். சாமியையும் கும்பிட்டுட்டு நல்லா சாமிக்கிட்டேயும் வேண்டிக்கிட்டோம். டியூஸ்டே அன்னைக்கு முருகரை கும்பிட்டா ரொம்ப நல்லது. வெற்றிலை தீபம் விளக்கு போடுறதுலாம் இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து டியூஸ்டே வந்து ஒரு ஓகே டியர்ஸ், நாங்கள் வந்து சாமியை தரிசிச்சுட்டு மேலே இருக்க சாமியும் ரொம்ப நேரம் வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நேற்று போட்டிருந்த வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன், லாங் வீடியோஸில் வீடியோஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு. ஆனால் ஒருத்தவங்க கூட கமெண்ட் பண்ணவே இல்லை. சரி, நீங்கள் கமெண்ட் பண்ணலனாலும் பரவாயில்ல, என்னுடைய டியூட்டியை நான் ரெகுலராக செஞ்சிட்ருக்கேன். வெற்றி என்பது ஒரு நாள் தேடி வரும். நம்ம கன்சிஸ்டன்சியாக வீடியோ போட்டிருந்தால் நம்மளுடைய நல்ல வீடியோ கொடுத்தா நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், பண்ணாதது அது உங்களுடைய விருப்பம். ஏன்னா நாங்கள் பண்ணுங்கன்னு சொன்னால் தான் நீங்கள் பண்ணவே மாட்டீங்க.
உங்களோட யூடியூப்
அதனால் நீங்கள் வந்து பண்ணுங்கள், பண்ணாமல் இருங்க, அது உங்களுடைய இஷ்டம். வீடியோஸ் பார்க்குறது அதுவும் உங்களுடைய விருப்பம்.
முயற்சி தவறான முயற்சிக்கு நான் தவறல அப்படின்னு சொல்லி.
ஆமாம், நான் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். உங்களுக்கு வீடியோஸும் வந்து நல்ல முறையில் தான் எடுத்து போடுறேன். அதனால என்னுடைய வீடியோஸில் என் சைட்லேருந்து வந்து எந்த ஒரு குறைகளும் எனக்கு தோணலை. அதனால் அந்த குறைகள் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் சொன்னால் தான் நான் நிவர்த்தி பண்ணிக்க முடியும். அந்த பார்க்குற ஒரு 24ம் 25 மெம்பர்ஸும் அமைதியாக தான் இருக்கீங்க. அதனால் இந்த வீடியோவில் நான் யாரும் கமெண்ட் பண்ணுங்கன்னே சொல்லலை. அதனால் நீங்கள் கமெண்ட் பண்ணாலும் பண்ணுங்கள், அதில் உங்களுடைய விருப்பம். மார்னிங் வந்து முருகர் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கள் ஊரில் விநாயகர் கோவில் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அந்த கோவிலுக்கு போயிட்டு சங்கடகர சதுர்த்திக்கு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் நாங்கள் கொழுக்கட்டை, சுண்டல், அன்றைக்கி வந்து அரிசி உப்புமா தான் செஞ்சுருந்தோம். சூடாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி உப்புமா செஞ்சு கொடுத்து அனுப்பினோம். அங்கே இருக்கிறவங்களுக்கு சாமி கும்பிட்றவங்களுக்குலாம் பிரசாதம் கொடுக்கறதுக்கு பிடி கொழுக்கட்டை, சுண்டல், அரிசி உப்புமா இதான் செஞ்சுருந்தேன். இது என்ன கடலை மூட்டை காட்டுறோன்னு பார்க்குறீங்களா? நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பேலன்ஸ் உள்ள கொல்லைக்கு வந்து நான் வேர்க்கடலை போட போகிறோன்னு. அதுக்காக பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க அப்பா. இது மார்னிங் ஒரு 6 o'clock வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம் இந்த கடலையை உரிக்க. ஈவினிங் வந்து இன்றைக்கி முடியாது போல், எப்படியும் நாளைக்கும் கண்டினியூ ஆகும் இந்த கடலை உரிக்கிறது. ப்ளஸ் 2 ஆள் வேறு நாங்கள் வச்சு உரித்தோம். இந்த வீடியோஸில் நீங்கள் பார்ப்பீங்க. காலையில் வந்து பக்கத்துலேயே டம்ளர் இருக்குது பாருங்கள். காலையில் காஃபி குடிக்கக்குள்ளே ஸ்டார்ட் ஆன ஒர்க்கு ஈவினிங் வந்து டிஃபன் சாப்பிட்ற வரைக்குமே, அதாவது ஈவினிங்கில் நைட்டு வந்து டின்னர் சாப்பிட்ற வரைக்குமே அந்த ஒர்க் இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து காலிஃப்ளவர் வந்து 65 போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்திருந்தேன். காலிஃப்ளவர் வந்து செய்யறதை விட அந்த க்ளீன் பண்ணுறது தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதில் இருக்கிற அந்த குட்டி குட்டி பூச்சை கண்டுபிடிச்சி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. காலிஃப்ளவர் தான் பாப்பாவுக்கு பிடிக்கும். அதனால தான் மார்னிங் நம்ம ஈவினிங் டைம்னாலும் கொஞ்சம் பொறுமையாக எடுத்துடலாம். காலையில் ஹரிபரியாக கொஞ்சம் ஒர்க் இருக்கிறதால காலையிலே எடுத்து சமைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நீங்களாம் எப்படி காலிஃப்ளவரை ஈஸியாக க்ளீன் பண்ண ஏதாவது வழி இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் இது வந்து நிறைய டைம் எடுத்து ஏதாவது பூச்செல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ நம்ம இதை சுடு தண்ணியில் போட்டு அலச ரெடி ஆகிடலாம். சுடு தண்ணியில் வந்து ஒரு 2-3 டைமாவது நான் போட்டு எடுத்துடுவேன். சுடு தண்ணியில் போடும்பொழுது லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதில் இருந்த குட்டி குட்டி பூச்சிகள் இதெல்லாம் வந்து வெளில வந்துடும். ஃபஸ்ட்டு வாட்டர் வந்து நான் ஊற்றி வச்சுட்டேன். இதே மாதிரியே ஒரு 2 or 3 times போட்டு எடுத்துக்கிட்டு லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு அதையும் நம்ம வடிகட்டி நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா போட்டு டிப் பண்ணி வச்சுட்டு பொரிக்க ரெடி ஆகிடலாம். மஞ்சத்தூள் போடுறது எதுக்காகனா அந்த குட்டி குட்டி கண்ணுக்கு தெரியாத குட்டி குட்டி பூச்சிகள் ஏதாவது அந்த இடுக்கில் மாட்டிகிட்டு இருந்துச்சுன்னா அதுவும் வந்து இந்த கீரையில் ஆகட்டும் இதுலேயே ஆகட்டும் இதில் வந்து அம்மா மஞ்சத்தூள் போட சொல்லுவாங்க. ஏன்னா அதில் இருந்த கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள்லாம் வந்து மிதந்து வந்துடணும். கொஞ்சம் கோல்டாக இருக்குது வாய்ஸ், அதனால தான் அப்படி இருக்குது. ஒரு டைம் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டுட்டு வெயிட் பண்ணோன்னா திருப்பி நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு திருப்பி நம்ம ஹாட் வாட்டர் ஊற்றி வச்சுக்கலாம். நீங்களாம் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே கடலை உரிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கடலை உரிச்சிக்கிட்டே தான் இருந்தோம். இந்த வேர்க்கடலை என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து விதை கடலை வாங்கிட்டு வருவாங்க. சில பேர் வந்து மிஷின்லேயும் உடச்சிப்பாங்க, அது வந்து ஹீட் ஆகும். சில பேர் கடலையாக வாங்கி கல்லால் வந்து கையால் வந்து உடச்சி எடுப்பாங்க. இப்போ வந்து நம்ம கையால் உடைக்கிற ப்ராசஸ் தான். இந்த ப்ராசஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கடலையும் தோலையும் பயிரையும் ஒன்றாவே உரித்து போடுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வந்து சலிச்சு நன்னி பயிர் தனியாக, நல்ல பயிர் தனியாக எடுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம விதை போட ஸ்டார்ட் ஆகிடுவோம். கை எப்படி இருக்குது பாருங்கள். அதனால தான் அந்த வீடியோவில் கை காமிச்சிட்டு இருந்தேன். ஒரு மாதிரி புதுசாக இருக்கிறதால கையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. வேலைலாம் நாங்கள் வந்து கொல்லை வேலைங்கும்பொழுது நான் செய்ய மாட்டேன். அதனால் இது புதுசுங்கிறதால இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கடலையை உரிக்கிறதுக்கு உட்காந்துருக்கேன். எல்லோரும் செய்கிறாங்க, கஷ்டப்பட்டு செய்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நானும் உரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேன். அதுதான் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் பரவாயில்ல, விவசாயங்கிறது ஒரு பொருள். நமக்கு வேர்க்கடலைனா வேர்க்கடலை, அதை தான் சாப்பிட்றோம். பீனட் பட்டர் ஆகட்டும், நிறைய இப்போ அந்த பீனட் க்ரீம்லாம் வந்து நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதை சாப்பிட்றவங்களுக்குலாம் இது எவ்வளோ கஷ்டம்னு தெரியுமா? ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கடலையை வாங்கி அதை விதையாக எடுத்து அதுக்கப்புறம் வந்து அதை உரித்து நிலத்துல போட்டு அதுக்கு சில ப்ரொசீஜர்லாம் இருக்குது. களை வெட்டுறது, ஏர் ஓட்டுறது, இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வச்சு முளைச்சி அதுக்கப்புறம் அது பூ வைக்கும், அதுக்கப்புறம் காய் வைக்கும். காய் வச்சு பிடுங்கி கடலை வந்து ஆய்வாங்க. அது நிறைய ப்ராசஸ் இருக்கும். அதனால நான் நெக்ஸ்ட்டு ப்ராசஸ்லாம் என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறோம். இந்த வேர்க்கடலை உரிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஆனால் இதை நீங்கள் உரிக்காமல் அப்படியே வாங்கி நம்ம பயிராகவே போட்டுடலாம். அது வந்து பார்த்திங்கன்னா சூடாகி மிஷினில் உரிக்கிறதால சூடாகி முளைக்காது சரியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் மேக்ஸிமம் இந்த மாதிரி வந்து தான் பண்ணுவாங்க. வேர்க்கடலையை வாங்கி உரிப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து கடலை உரிக்கிறதுக்காக அப்பா ஊர்லேருந்து ஆள் கூப்பிட்டு வந்தாங்க. ஓகே டியர்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. Thank you dears.